அக்கா பெரிய தானோட நாக்கிருத்திய கனெக்ட் பண்ணித்தான் காரம் போட்டிருக்கோம் உனக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும்

பதவியில் இருக்கிறவனுக்கு நாக்காரி ஆடி போச்சுன்னா இப்படித்தான ஒரு நடுக்க ஏற்படும் அந்த கௌரி பொண்ணு படிப்பை முடிச்சுட்டு பட்டத்துல இருந்து வரப்போது இல்ல ஓஹோ அதனால வந்த குளிர் ஜுரமோ இங்க என்ன கிளைமேட்டா சரியில்லை இல்லடா கௌரிய நாம படிக்க அனுப்புறப்போ அவளுக்கு வயசு அஞ்சு அதுலயும் பிஞ்சு இப்ப பட்டத்தை வர வாங்கிட்டு வரப்போகுது வரட்டும் வரட்டும் என்கிட்டே சவால் விட்டான்ல வர வர இந்த லட்சணத்துல உமக்கே வீராப்பு என்ன இருந்தாலும் திக்குன்னு தூக்கி வாரி போடுறா இப்ப குழப்பத்துல இருக்கான் வரமாட்டான் இந்த பாரு

என்னைக்கு சொக்கரோதரோட சேர்ந்தனும் அன்னைக்கே சட்டையை காட்டி வைக்கிற மாதிரி உயிரை காட்டி வச்சிட்டேன் அப்புறம் என்ன தோண என்னது அலுமினிய பாத்திரம் வந்து பின்ன இந்த வீட்ல அச்சய பாத்திரம் அவ்வளோ கேட்ட சத்தம் மாதிரி

சேலம் பக்கத்துல பொட்டுரொட்டிப்பட்டிங்கிற கிராமத்துல பரதாமரதன் ஒரு பெரிய ரவுடி அவனுக்கு ஊருக்கு வெளிய ஜாக பார ஏத்துற வண்டி ஒண்ணு தாண்டபடாத அவன உடனே குரல் கொடுப்பான் வண்டி இருக்கிறவங்க பார்த்து ஐயோ வரதன் கவனிக்கவே இல்லை இந்தாங்க அப்படின்னு அஞ்சோ பத்தோ கையில குடுத்துருவாங்க இப்படியே போல பல நாள் ஒரு வண்டி பார்த்து குரல் கொடுத்தான் அந்த வண்டிக்காரன் ஊருக்கு புதுசு எட்டி பார்த்தான் என்னடா பாக்குற நான் ஒருத்தருக்குறதை கவனிக்கல அப்படின்னா என்னச்சா கவனிக்க சொல்றேன்னா அவன் அதுக்கு இவன் இல்ல யாரு வர்றேன் அப்பா வர்றத அஞ்சோ பத்தோ குடுக்க வேண்டியது நான்

மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நம்மளத்தான் பாய் சென்றான் இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன் என்னடா மரியாதை இல்லாம மணி என்ன இவனுக்கு போய் மணியை சொல்லணுமா ஒன்பது அடிச்சிருச்சு இல்ல அப்பவே அவர் பதவி முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் எனக்கு மரியாதை அதுக்கு இப்ப என்னன்ற அதுக்கு இல்ல வக்கீல அன்னைக்கு இந்த என்ன சொன்னாரு கௌரி அம்மா பேச்ச கேட்கலன்னா வேறதான் போகும் ஆனா இவரு பேச்ச கேட்கலன்னா தலையே போகும்னாரா நான் எப்படிப்பட்ட ஆளு சூசகமான ஆளாச்சு அதனால தான் அம்மா பக்கம் ஓரம் கட்டிட்டேன் அநேகமா அநேகமா என்ன நிச்சயமா அடுத்த ஏஜென்ட் நான் தான் நான் தான் என்ன கொஞ்ச அனுபவிச்சிப் போனா உன்ன மாதிரி யாரன்னே கொஞ்சிக்கலாம் எப்படி வந்தது டேய் பட்லர் அம்பி சும்ளுங்க वकीलனா என்ன யார்னு உனக்கு தெரியுமா वकील வள்ளிநாயகம் बीए பிஎல் மத்த वकीलனா எம்বিবিஎஸ்